இன்று முதல் நடைமுறைக்கு வரும் புதிய சட்டம். குறைகிறது எம்பிக்களின் சிறப்புரிமைகள். முதல் தொலைபேசி அழைப்பிலேயே அதிர்ந்த புதிய கைத்தொழில் அமைச்சர். ராமேஸ்வரம் தலைமன்னார் இடையே விரைவில் கப்பல் சேவை. அதானிக்கு அமெரிக்கா அழைப்பாணை. அரச கடன் முகாமைத்துவ சட்டம் இன்று முதல் நடைமுறைக்கு வருகின்றது. குறித்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் வகையில் நேற்றைய தினம் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கையொப்பத்துடன் இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த ஜூன் மாதம் 7ஆம் திகதி அரச கடன் முகாமைத்துவ சட்டம் மூலம் திருத்தங்களுடன் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த சட்டமூலத்தில் அரசாங்கம் சார்பில் கடன் பெறுதல், கடன் வழங்குதல் மற்றும் பொதுக்கடன் வழங்குதல், கடன் முகாமைத்துவ அலுவலகம் அமைத்தல் ஆகிய பணிகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனுபவித்து வந்த சில சலுகைகள் குறைக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கமைய பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்புக்காக இதுவரை காலமும் கைத்துப்பாக்கி வழங்கப்பட்டு வந்துள்ள நிலையில் அந்த வசதியை நீக்குவது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் 2 போலீஸ் உத்தியோகத்தர்களின் பாதுகாப்பு வழங்கப்பட உள்ளதுடன் இதுவும் பெருமளவில் நீக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இதுவரையில் வழங்கப்பட்டு வந்த வரியில்லா வாகன அனுமதி பத்திரமும் நீக்கப்பட உள்ளதாகவும் தெரிய வருகிறது. வீதிகளில் குப்பைகளை இடுதல் மற்றும் எச்சில் துப்புதல் என்பவற்றிற்கு எதிராக புதிய சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும் என பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. புத்தளம் பகுதியில் செய்தியாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அந்த சங்கத்தின் தலைவர் உப்புல் ரோஹன இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையை சுத்தமானதொரு நாடாக மாற்றுவதற்கு வீதிகளில் குப்பைகளை வீசுதல், வெற்றிலை எச்சில் துப்புதல் போன்ற செயற்பாடுகளை மக்கள் தவிர்ப்பதுடன் அதனை முறையாக கடைபிடிக்க வேண்டும். எனவே இவ்வாறான செயற்பாடுகளை தடுப்பதற்கு கடுமையான புதிய சட்டங்களை அரசாங்கம் கொண்டு வர வேண்டும் என பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உப்புல் ரோஹன தெரிவித்துள்ளார். ராமேஸ்வரம் இலங்கை தலைமன்னாரிடையே விரைவில் பயணிகள் கப்பல் போக்குவரத்து மீண்டும் தொடங்கப்படும் எனவும் ஆன்மீக சுற்றுலா படகு சவாரி இயக்கவும் திட்டம் உள்ளதாக தமிழ்நாடு கடல்சார் சபை தலைமை செயல் அலுவலர் வள்ளலால் தெரிவித்துள்ளார். நாகை இலங்கை காங்கேசன் துறை இடையே பயணிகள் கப்பல் போக்குவரத்து கடந்த ஆண்டு அக்டோபர் 14ஆம் திகதி தொடங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கைத்தொழில் அமைச்சின் பணியை பொறுப்பேற்றவுடனேயே முதல் தொலைபேசி அழைப்பாக தொலைபேசிக்கான நிலுவைத் தொகையான 24,220 ரூபாயை செலுத்துமாறு அறிவிக்கப்பட்டதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். அண்மையில் அக்குரச பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் அமைச்சர் இந்த விடயத்தை வெளிப்படுத்தியுள்ளார். முன்னாள் அமைச்சர்களின் தன்னிச்சையான செயற்பாடுகளினால் அரச நிறுவனங்கள் இவ்வாறு அளிக்கப்பட்டுள்ளதாக அதன்போது அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. அது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது மேலும் வலுவடைந்து இலங்கையின் வடக்கு கரையோரத்தை நோக்கி நகரக்கூடும் என எதிர்வு கூறியுள்ள அந்த திணைக்களம் நாட்டிற்குள்ளும் நாட்டை சூழ உள்ள கடற்பரப்புகளுக்கும் சிவப்பு வானிலை எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இதன் காரணமாக கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில பகுதிகளில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான கடுமையான மழை வீழ்ச்சியை பதிவாகக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அதே நேரம் மன்னாரிலிருந்து காங்கேசன்துறை, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் பொத்துவில் ஊடாக அம்பாந்தோட்டை வரையான கடற்பகுதிகளில் காற்றானது இடைக்கிடையே மணித்தியாலத்திற்கு 60 முதல் 70 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் வீசக்கூடும். அத்துடன் குறித்த கடற்பரப்புகள் கொந்தளிப்பாகவும் கடல் அலைகள் உயர்வாகவும் காணப்படுவதுடன் குறித்த பகுதிகளில் பலத்த மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. பிரபல இந்திய தொழிலதிபர் கௌதம் அதானிக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ள லஞ்ச குற்றச்சாட்டுக்கு அமைய அமெரிக்காவின் பத்திரங்கள் மற்றும் பரிவர்த்தனை ஆணைக்குழு அழைப்பாணை பிறப்பித்துள்ளது. மேலும் அவரது மருமகனும் அதானி கிரீன் நிறுவனத்தின் நிர்வாக பணிப்பாளருமான சாகர் அதானிக்கும் இதே குற்றச்சாட்டுகள் தொடர்பாக அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. தனது நிறுவனத்திற்கு புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்களை பெறும் நோக்கில் இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததாகவும் அமெரிக்க முதலீட்டாளர்கள் உள்ளிட்ட சர்வதேச முதலீட்டாளர்களை தவறாக வழிநடத்தியதாகவும் அதானிக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு எதிராக சரியான பதிலடியை கொடுக்க ஈரான் தயாராகி வருவதாக உச்ச தலைவர் அலி காமேனியனின் மூத்த ஆலோசகர் அலி லரிஜானி எச்சரிக்கை விடுத்துள்ளார். பெய்ரூட்டில் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா மற்றும் தெஹ்ரானில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே ஆகியோரின் கொலைகளுக்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ஈரான் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை நடத்தியுள்ளது. அதற்கு பதிலாக அக்டோபர் 26ஆம் திகதியன்று இஸ்ரேலிய போர் விமானங்கள் ஈரான் மீது தாக்குதலை நடத்தின. குறித்த தாக்குதலில் ஈரானின் 4 படைவீரர்கள் மற்றும் ஒரு குடிமகன் உயிரிழந்துள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் எச்சரிக்கை அளவை உயர்த்தியுள்ள இஸ்ரேல் ஈரானிய பதிலை எதிர்பார்த்து அமெரிக்கா தயாரித்த தாட் வான் பாதுகாப்பு அமைப்பை நிலைநிறுத்தியுள்ளது.
இந்த நிலையில் சமீபத்திய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு சரியான பதிலை கொடுக்க ஈரானிய ராணுவம் மற்றும் அரசாங்கத்தின் தொடர்புடைய அதிகாரிகள் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அலி கமேனியின் மூத்த ஆலோசகர் அலி லரிஜானியின் எச்சரிக்கை வெளியாகியுள்ளது. தஞ்சை பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர்கள், துணை பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர் என 40 பணியிடங்களை நிரப்ப பணம் வாங்கியதாக புகார் எழுந்ததை அடுத்து பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் we. Thiruvalluvan இடைநிறுத்தப்பட்டுள்ளார். இந்நிலையில் இந்த நடவடிக்கை ஆளுநரின் பழிவாங்கும் செயல் என்றும் துணைவேந்தர் மீதான பணியிடை நீக்கத்தை திரும்ப பெற வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று. 1977 பிலிப்பைன்ஸின் முன்னாள் மேலவை உறுப்பினர் பெனினோ அக்கினோவிற்கு துப்பாக்கியால் சுட்டு மரண தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்டது. இவர் பின்னர் 1983 சுட்டுக் கொல்லப்பட்டார். 1981 ரொடீசியாவிலிருந்து மும்பாய்க்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் கடத்தப்பட்டு தென்னாப்பிரிக்காவின் டர்பன் நகருக்கு கொண்டு செல்லப்பட்டது. 1987 பிலிப்பைன்ஸில் நீனா என்ற சூறாவளி தாக்கியதில் 1036 பேர் உயிரிழந்தனர். 2008 இலங்கையின் வடக்கு பகுதியை நிசா புயல் தாக்கியதில் பலர் உயிரிழந்தனர். 90,000 பேர் இடம்பெயர்ந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.